ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திருவாடிப்பூரம் பற்றி பார்க்கலாம். மாதங்களில் ஆடி மாதம் என்பது தெய்வத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு மாதம். எனவே திருவாடி என்று சொல்வார்கள். இந்த ஆடி மாதத்தில் என்ன விசேஷம் என்றால் பூரம் நட்சத்திரத்திற்கு மிகவும் ஒரு சிறந்த ஒரு தினம். அன்றைய தினம் அந்த அம்மன் தெய்வங்களுக்கு வளையல் சாற்றி வழிபடுவார்கள். விசேஷமான பூஜைகள் எல்லாம் நடக்கும் இந்த பூரம் நட்சத்திரத்தில். இந்த திருவாடிப்பூரத்தில் மிக முக்கியமான ஒரு விசேஷம் என்னவென்றால் ஆண்டாள் அவதாரம் செய்த ஒரு தினம். இந்த திருவாடிப்பூரத்தில் தான் ஆண்டாள் அவதாரம் நிகழ்ந்தது. அது எப்படி என்று தெரியும். துளசி செடி அருகில் ஒரு குழந்தை கண்டெடுக்கிறார் பெரியாழ்வார். அந்த குழந்தை கோதை என்று பெயரிட்டு வளர்த்து வருகிறார். அந்த ஆண்டாள் அவதாரம் மிக சிறந்த ஒரு அவதாரம். அந்த அவதாரம் எதற்கு நடந்தது என்றால், அதாவது ஆண்டாள் அரங்கனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஒன்று. இரண்டாவது பார்த்தால் அவர் மார்கழி மாதம் நோன்பு இருந்து, அதாவது திருப்பாவை நோன்பிருந்து முப்பது பாசுரங்களை நமக்கு அருளியுள்ளார். அந்த திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. அந்த திருப்பாவை முப்பதும் மேலும் நாச்சியார் திருமொழி ஒரு நூற்று நாற்பத்து மூன்று வரைத்தாள் வாழியே நூற்றி நாற்பத்தி மூணு பாசுரங்கள் நமக்கு அருளியுள்ளார். இந்த திருப்பாவை மிகவும் விசேஷமான ஒன்று, மிகவும் சிறந்த பாசுரங்கள். இதில் எல்லா விஷயங்களும் அடங்கியுள்ளன. சுருக்கமாக சொன்னால் திருப்பாவை என்பது பாதகங்கள் தீர்க்கும் பரம நடிகாட்டும். நம்முடைய பாவங்களை எல்லாம் தொலைத்து நமக்கு அந்த தெய்வத்தின் திருவடியில் கொண்டு போய் சேர்க்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பாசுரம், முப்பது பாசுரங்கள். மேலும் அது என்னென்றால் வேதம் அனைத்துக்கும் வித்து, வேதம் அனைத்துக்கும் வித்தாகும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பொருள் அடங்கிய ஒரு பாசுரம் இந்த முப்பது பாசுரம். இந்த பாசுரத்தை நமக்கு அருளி அருளியுள்ளார். நமக்கு இப்பேற்பட்ட ஒரு சிறந்த பாசுரங்களை அருளியுள்ள ஆண்டாள். நாம் என்ன செய்வோம்? நமக்கு ஒரு சந்தேகம். இந்த திருப்பாவை என்பது மார்கழி மாதம் மட்டும்தான் நாம் சேவிக்க வேண்டும், அதாவது மார்கழி மாதம் மட்டும்தான் நாம் சொல்ல வேண்டுமா, மற்ற மாதங்களில் சொல்லக்கூடாதா என்றெல்லாம் நாம் கேட்போம். அதாவது இந்த திருப்பாவை என்பது மார்கழி மாதம் மட்டுமல்ல, வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் எந்த நேரமும் நாம் சேவிக்கலாம். அந்த அளவுக்கு இதற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. இந்த திருப்பாவை முப்பதும் நாம் தினமும் சொல்லி வழிபட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? எல்லா நன்மையும் கிடைக்கும்.
செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று நாம் இன்புறுவோம். எங்கே போனாலும் நமக்கு ஒரு இன்பம் தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பாசுரம் இந்த பாசுரங்கள். மேலும் இந்த ஆண்டாள் பூலோகத்தில் அவதரித்தால் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். யாரை? ரங்கநாதரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவதரித்தார். நாம் எல்லாம் பார்த்துருப்போம். என்னன்னா இந்த ராம சீதா கல்யாணம், ருக்மணி கல்யாணம்லாம் பார்த்துருப்போம். அதாவது எப்படின்னா, சீதா அதாவது ராமர் இந்த பூமியில் அவதாரம் செய்தார். பின்னால் சீதா அவதாரம் செய்தாள். சீதை ராமன் திருமணம் நடந்தது. அதுபோல் கிருஷ்ணர், அதுபோல் ருக்மணி, ருக்மணி கிருஷ்ணர் திருமணம் நடந்தது. இவையெல்லாம் மனித அவதாரங்கள். அதாவது பகவான் மனிதராக வாழ்ந்து நமக்கு காட்டிய அவதாரங்கள். அதனால் அது திருமணம் நடந்தது. ஆனால் ஆண்டாள் திருமணம் எப்படி நடந்தது என்றால், ஆண்டாள் பிறக்கும் போது வெகு ஆண்டுகளுக்கு முன்பே ரங்கநாதர் அவதரித்து விட்டார். அவதரித்து ஸ்ரீரங்கத்தில் சயன கோலத்தில் இருக்கிறார். விக்கிரக வடிவில் அச்சா ரூபத்தில் இருக்கிறார். அந்த அச்சாரூப திருமேனியை ஆண்டாள் தட்டி எழுப்பி கல்யாணம் செய்து கொண்டாள். அதான் மிக விசேஷம். தான் எப்படியும் அந்த ரங்கநாதரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவள் கனவு கண்டாள். நீங்கள் திருமணம் தான் ஆகவில்லை என்றால் நீங்கள் இந்த பாசுரங்கள் ஆண்ட ஆண்டாள் அருளிய வாரணம் ஆயிரம் சேவித்தோமானால் நமக்கு ஏராளமான நன்மைகள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான பிரபந்தம் வாரணம் ஆயிரம். அதை சேவிப்பது மிக நல்லது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான சிறந்த பெண்மணி தான் மாலை சூடி தானே அந்த மாலை சூடி கொடுத்து அதை அந்த சூடி அதன் பிறகு அந்த ரங்கநாதருக்கு சாற்றி வழிபட்டு வந்தார். எனவே சூடி கொடுத்த சுடற்கொடி என்று ஒரு பெயரும் உண்டு. தான் மாலை அணிவித்து கொண்டு அந்த மாலையை தூதாக ரங்கநாதருக்கு அனுப்பி சூடி கொடுத்த சுடற்கொடி என்று பெயர் பெற்று அந்த ரங்கநாதரை திருமணம் செய்து கொண்டாள். இந்த திருமணம் பங்குனி உத்திரத்தன்று நடந்தது. மிக சிறந்த ஒரு சாதனை புரிந்த ஒரு பெண்மணி யார் என்றால் ஆண்டாள் தான். முதல் முதலில் சாதனை புரிந்த ஒரு பெண்மணி. இந்த ஆடிப்பூரம் இருபத்தெட்டாம் தேதி ஜூலை இருபத்தெட்டு திங்கட்கிழமை என்ற ஆடிப்பூரம். அதன் பிறகு மறுநாள் கருட பஞ்சமி, நாக பஞ்சமி என்று வருகிறது. அதற்கு நாம் வழக்கம் போல் என்ன பூஜை செய்வோமோ அதை செய்து விடலாம். அதன் பிறகு சயன கோலத்தில், அதாவது ஆதிசேஷன் மேல் சயனித்து கொண்டிருக்கும் பெருமாளை நாம் வணங்கினாலே நம்முடைய தோஷங்கள்லாம் விலகி போயிடும். ஸ்ரீரங்கம், அதன் அருகில் நிறைய கோயில் இருக்கிறது. இங்கு திருநீர்மலை சென்னையில் இருக்கிறது. இந்த தெய்வங்களை வணங்கினாலே இந்த தெய்வங்கள் ஆதிசேஷன் மேல் சயன கோலத்தில் நமக்கு காட்சி அளிக்கிறார். இந்த தெய்வங்களை வணங்கினாலே நம்முடைய நாகதோஷம் எது எந்த தோஷம் இருந்தாலும் நம்மை விட்டு போய்விடும். நமக்கு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை லைக் செய்து ஷேர் செய்யவும் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.